Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட சூப்பரான உங்களுக்கு காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டன் கலெக்ஷன்ஸ் தான், செம சூப்பரான ஃபேப்ரிக்கு. ஸோ இந்த மாதிரி காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு சாரியுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு மல்மல் காட்டனில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வெறும் எட்நூறுரூவா ரேஞ்சஸில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ஆறுநூறுவா ரேஞ்சஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸை நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ பார்த்துட்ருக்க கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சாலுமே, நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே நீங்கள் கவலையே பட வேண்டாம். நம்ம எஸ்பிபி சில்க்ஸோட சாரீஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த கலெக்ஷன்ஸ் வாங்கணுன்னாலுமே நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணியோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணியோ நீங்கள் பை பண்ணிக்க முடியும். ஸோ ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ ஃபுல்லாகவே இந்த மாதிரியான சூப்பரான மல்மல் காட்டன் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து இதுக்கு சூப்பரான ஆஃபர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து வீக்லி வீக்லி ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த ஆஃபரில் வந்து ஃபைவ் டு எயிட்டில் வந்து நீங்கள் ஏதாவது சாரீஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு பை பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஆர்டினரியாக வர்றதை விட நீங்கள் அந்த மாதிரி சனி ஞாயிறில் வந்து ஷாப்பை விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜென்ஸுக்கு ஷர்ட்டு, கிட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷர்ட்டு, அதோட வந்து உங்களுக்கு சனிக்கிழமை கேர்ள்ஸ்க்கு வந்து டாப்ஸு, செட் கலெக்ஷன்ஸ், அதாவது த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் சுடிதாரில், அது இல்லாமல் சாரீஸில் நாலு டைப் ஆஃப் சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு வந்து ஆஃபர் உங்களுக்கு ரெண்டு சாரீ இரநூத்தி பத்தொம்போது ரூபாய்க்கு கிரேப் மெட்டீரியல் சாரீ கொடுக்குறாங்க. அதோட உங்களுக்கு வந்து art silk saree three double nine ருபீஸ்க்கும், softy saree வந்து ஃபோர் டபுள் நைனுக்கும், உங்களுக்கு வந்து ஒர்க் வச்ச சாரீ அதாவது செலிப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டபுள் நைன் ருபீஸ்க்கும் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம போட்டுகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.